இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய. அக்காலத்தில் மனந்தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஓர் உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை, என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால், தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாடும்படியாய் சொல்லுகிறார். ஜெபம் செய்வதிலே, இறைவனிடத்தில் மன்றாடுவதிலே சோர்ந்து போய்விடாதீர்கள். மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாடுங்கள் என்று சொல்லுகிறார்.
இதையே பவுலடியார் 1 தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரம் 15 முதல் 18 முடிய அந்த வசனங்களிலே சொல்லுவார். இடைவிடாமல் இறைவனிடம் மன்றாடுங்கள். மத்தேயு நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். 12 ஆண்டுகளாக இரத்த போக்குடைய ஒரு பெண் தன்னுடைய சொத்து எல்லாவற்றையும் விற்று கூட மருத்துவத்திற்காய் செலவழித்த நிலையிலே இதோ ஆண்டவர் இயேசு போகிறார், அவருடைய உடையை தொட்டால் நான் நலம் பெறுவேன் என்ற நம்பிக்கையோடு தொட்டார், நலம் பெற்றார். எனவே மனம் தளராமல் நாம் எல்லாவற்றையும் இழந்திருந்தாலும் சோர்ந்து போய்விடாமல் தொடர்ந்து நாம் ஜெபிக்கிற பொழுது, நம்பிக்கையோடு ஆண்டவரை தேடுகிற பொழுது, அவரை தொடுகிற பொழுது நாம் நலமடைவோம். எனவே மனம் தளராமல் இருங்கள். நாம் எப்பொழுது ஆண்டவரை அதிகமாய் தேடுகிறோம், ஆண்டவரிடத்தில் ஜெபம் செய்கிறோம்? நாம் உள்ளம் உடைந்திருக்கக்கூடிய வேளையில, உள சோர்வு அடைந்திருக்கக்கூடிய வேளையில, மனம் தளர்ந்திருக்கக்கூடிய வேளையில நாம் ஆண்டவரை தேடுகிறோம். குறிப்பாக நாம் எதிர்பார்த்தது நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கவில்லை, எனவே நாம் ஆண்டவரை தேடுவோம். நம்மிடத்துல எல்லாம் இருக்கிறது, ஏதோ நல்ல வீடு இருக்கிறது, நல்ல குடும்பம் இருக்கிறது, நல்ல உணவு கிடைக்கிறது, ஆனாலும் ஏதோ ஒன்று இல்லை என்ற ஒரு வெறுமையை உணர்கிறோம், உளச்சோர்வு அடைந்து விடுகிறோம். அப்பொழுது இறைவனிடத்தில் ஜெபிக்கிறோம். இன்னுமாக மதிப்புமிக்க நம்முடைய அன்பிற்குரிய ஒரு நபரை நாம் இழந்து விட்டோம், ஒரு பொருளை இழந்து விட்டோம், உளம் சோர்ந்து போய்விடுகிறோம், மனச்சோர்வு அடைந்து விடுகிறோம். அப்பொழுது நாம் இறைவனை தேடுகிறோம். இப்படி சோர்வுற்றிருக்கக்கூடிய வேளையிலே நாம் சிறப்பாக ஆண்டவரை தேடுகிறோம். ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஜெபம் செய்வதிலேயே நாம் சோர்ந்து போய்விட்டோம் என்றால், ஜெபம் செய்வதிலேயே நாம் நம்பிக்கையை இழந்து விட்டோம் என்று சொன்னால், அது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய வலியை, வேதனையை, வெறுமையை கொண்டு வரும். எனவே ஜெபம் செய்வதில் ஒரு பொழுதும் மனம் தளர வேண்டாம். உங்கள் நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர்கள். ஆண்டவர் இயேசு இதைத்தான் சொல்லுகிறார். அஞ்சாதீர்கள், உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர்கள். நாம் இறை நம்பிக்கையை, இறைவனோடு நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த உறவை விட்டு விலகிவிட்டோம் என்று சொன்னால் நாம் ஒரு பெரிய வேதனைக்கு உள்ளாக கூடும்.
எனவே மனச்சோர்வுகளில் நாம் ஆண்டவரை தேடுகிறோம், ஜெபிக்கிறோம். ஆனால் ஜெபம் செய்வதில் ஒரு பொழுதும் சோர்ந்து போய்விடக்கூடாது. அதைத்தான் இன்றைய நற்செய்தியின் வழியாய் ஆண்டவர் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாடுங்கள். அதற்காக ஒரு உவமையை சொல்லுகிறார். ஒரு கைம்பெண் ஒருவர் ஒரு நடுவரிடத்திலே தொடர்ந்து அவரை நம்பி அவரை தொல்லை செய்து நீதிக்காக போராடுகிறார். அதை போல அந்த கைம்பெண்ணை போல நாம் போராட வேண்டும். ஜெப போராட்டம், ஜெபத்திலே உறுதியான நம்பிக்கை. ஆன்மீக சோர்வுக்கு மட்டும் ஒரு பொழுதும் என் அன்பு சகோதர சகோதரிகளை இடம் கொடுத்து விடாதீர்கள். நம்மை விட பாருங்கள், சாலை ஓரங்களிலே எத்தனையோ நபர்கள் உடுத்த சரியான உடை இல்லை, ஆரோக்கியமான உணவு இல்லை, ஆனாலும் கூட அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறார்களே, எப்படி? ஏனென்றால் அவர்களுடைய எதிர்பார்ப்பு குறைவு, அவர்கள் மனதிலே ஒரு வகையான நிறைவு இருக்கிறது. இன்றைக்கு தேவையானது எனக்கு கிடைத்து விட்டது, எனவே அவர்களுக்கு மகிழ்ச்சி. அவருடைய எதிர்பார்ப்பு சிறியதாக இருக்கிறது, எனவே அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வை பார்க்கிறார்கள். ஆனால் நாம் எல்லாவற்றையும் வைத்திருந்தாலும் நாம் சோர்ந்து காணப்படுகிறோம். ஐயோ, எனக்கு இது இல்லை, எனக்கு அது நடக்கவில்லை, இது நடக்கவில்லை என்று நாம் உள்ளம் உடைந்து போய்விடுகிறோம். ஒப்பற்ற செல்வமாகிய ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நம் வீட்டில் இருக்கிறார். அவர் எண்ணற்ற நன்மைகளை நமக்கு நாம் பிறந்ததிலிருந்து இன்று வரை நமக்கு நம்முடைய குடும்பத்திற்கு செய்து வருகிறார். அதையெல்லாம் நினைத்து பார்த்து உங்களுடைய வாழ்வை கொண்டாடுங்கள். சோர்ந்து போகாதீர்கள், நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். பவுலடியார் சொல்லுவது போல, எனக்கு வலுவூட்டுகிற இறைவனின் துணை கொண்டு எதையும் செய்வதற்கான ஆற்றல் உண்டு என்ற நம்பிக்கையோடு பயணியுங்கள். என் ஆயன் ஆண்டவர் என்னோடு இருக்கிற பொழுது எனக்கு எந்த குறையும் இல்லை என்ற நேர்மறையான சிந்தனையோடு ஒவ்வொரு நாளையும் தொடங்குங்கள். நிச்சயமாக கவலையும் கண்ணீரும் நிறைந்திருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி பிறக்கும். உங்கள் வீட்டிலே ஒரு வகையான அமைதி, சமாதானம் உண்டாகும். ஜெபம் செய்வதிலே, ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பதிலே, அவர் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையிலே ஒரு பொழுதும் மனச்சோர்வு அடையாதீர்கள். கடவுளுடைய ஞானம், கடவுளுடைய திட்டம் மிகப்பெரியது. அதை நம்மால் புரிந்து கொள்ள இயலாமல் இருக்கலாம். ஆனால் அவர் அளவு கடந்த இரக்கமும் அன்பும் கொண்டவர். நம்மை வழிநடத்துவார், நம் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாடுங்கள் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு, எங்கள் குடும்பத்திற்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்தினால் ஆசீர்வதிப்பீராக. இவருடைய எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய திருவுளத்தின்படி நீரே நிறைவேற்றி கொடுத்து இந்த நாளிலே அவர்களை மகிழ்ச்சியினால் நிரப்புவீராக. ஆண்டவரே, நாங்களும் பல நேரங்களிலே ஜெபம் செய்வதிலே மனச்சோர்வு அடைந்திருக்கிறோம், மனம் தளர்ந்திருக்கிறோம். எங்களை மன்னியும். இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் உம்மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை அதிகரிக்க செய்தருளும். ஜெப ஆவியை எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஊற்றும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறீர். அதை நன்றியோடு நினைத்து பார்த்து உம்முடைய பராமரிப்பிலே, உம்முடைய ஆசீர்வாதத்திலே நாங்கள் தொடர்ந்து நம்பிக்கை வைத்து ஜெபம் செய்யும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் உடல் உள்ள நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். இதோ கொடிய நோய்களினால் பயந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் புதிய நம்பிக்கையை தாரும். நீரே அவர்களுக்கு ஆறுதலாய் இருந்தருளும். அவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கடன் வட்டி பிரச்சனைகள் இதோ குடும்பத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இந்த பிள்ளைகளுடைய தொழிலின் வழியாக நீரே அவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை கொடுப்பீராக. அவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. குடி நோய்களிலிருந்து, போதை பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றுவீராக. இன்னும் சிறப்பாக இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளையெல்லாம் பாராமல் உடைய மேலான இரக்கத்தினால் நீரே மன்னித்து இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்தவர்களை நாங்கள் இதோ இந்த நாளிலே நினைத்து பார்க்கக்கூடிய வேளையிலே நாங்களும் இறப்பை புரிந்து கொள்ளவும் உம்முடைய உயிர்ப்பிலே நம்பிக்கை கொண்டிருக்கவும் எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்களை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒற்றுமையும் அன்பும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும். உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய பிளவுகளை எல்லாம் ஆண்டவரே சரி செய்யும். நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை ஞானத்தினால் நிரப்புவீராக. இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் செய்வீராக. இன்னும் இந்த நாளிலே திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு எங்களை பாதுகாத்து இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சி நாளாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.